அகழி சூழ்ந்த பிரம்மாண்டமான கோயில், அதனுள்ளே பேரழகுடன் காட்சியளிக்கும் கடவுள்களின் சிற்பங்கள், அவற்றுடன் சோழர்கள், பல்லவர்கள் மற்றும் விஜயநகர பேரரசு உட்பட பல்வேறு ஆட்சியாளர்களின் வம்ச வரலாற்று சின்னமாக விளங்கும் வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோவிலின் எண்ணிலடங்கா அதிசயங்களை பற்றியும் அதனுள்ளே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக வீற்றிருக்கும் இறைவனின் பெருமைகளையும் இன்றைய சர்வசக்தி மையத்தில் காணலாம். 200 ஆண்டுகள் வழிபாடின்றி வவ்வால்கள் உலவிய கோயிலில் மீண்டும் இறை வழிபாடு செழித்தோங்கியது என்றால் அதற்கு இறைவனின் திருவருளும் அந்த திருவருளால் ஆன்மீக இதயங்களில் எழுந்த எழுச்சியே காரணம். அப்படிப்பட்ட அற்புதம் நிறைந்த ஆலயத்தில் அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்து தழைப்பது போல தல வரலாறும் சரித்திர ஆதாரமும் பின்னி பிணைந்து காலத்தால் அழியாது நிலைத்து நிற்கிறது. வசிஷ்டர், அகத்தியர், கௌதமர், பரத்வாஜர், வால்மீகி, காச்சியப்பர், அத்ரி ஆகிய சப்த ரிஷிகள் வேலூரின் கிழக்கே பகவதி மலையில் சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்த நிலையில் அத்ரியை தவிர மற்றவர்கள் சென்றுவிட அவர் நகரில் உள்ள ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபித்து பூஜைகள் செய்து வந்தார். அவர் அத்தலத்தை விட்டு நீங்கியவுடன் தொடர்ந்து கவனிப்பாரின்றி இருந்த சிவலிங்கத்தை எறும்பு புற்று மறைத்து சிறிய கோபுரம் போல் இறை தீபத்தை யாரும் நெருங்க விடாமல் பாதுகாத்தது. காலங்கள் கடந்தன. பொம்மி எனும் சிற்றரசின் கட்டுப்பாட்டில் இருந்த பசு கூட்டத்தில் ஒரு பசு மட்டும் ஒரு புற்றில் அருகே நின்றபோது ஐந்து தலை நாகம் பசுவின் காம்புகளில் வாய் வைத்து பால் குடித்ததை பார்த்த பொம்மி வியப்புற்றான். அன்று அவன் கனவில் வந்த இறைவனின் ஆணைப்படி அங்கேயே புற்றை அழித்து சிவலிங்கத்தை மீட்டு கோயில் எழுப்பியதாக தல புராணங்கள் கூறுகின்றன. இந்த சிவலிங்கத்திற்கு கீழே கங்கை நீர் இருப்பதால் சுவாமிக்கு ஜலகண்டேஸ்வரர் என்று பெயர் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இக்கோவிலில் உள்ள ஈஸ்வரலிங்கம் லேசான கூம்பு வடிவத்தில் காணப்படுவதோடு பின்புறத்தில் காலபைரவர் காட்சி தருகின்றார். கங்கை, சிவன், பைரவர் மூவரையும் ஒன்றாக தரிசிக்கும் அரிதான காட்சியும் இங்குதான் காண முடியும். இவர்களை வழிபடுவதன் மூலம் காசி விஸ்வநாதரை வழிபட்ட புண்ணியம் கிடைப்பதாக வரலாறு கூறுகிறது. இந்த கோயிலில் விஷ்ணு மகாலட்சுமி தாயாருடனும் பிரம்மா சரஸ்வதி தேவியுடனும் சிவபெருமான் பார்வதியுடனும் சேர்ந்து காட்சி தருகின்றனர். அகிலாண்டேஸ்வரி சன்னதியின் சுவர்களில் விநாயகர், மாதேஸ்வரி, வைஷ்ணவி, பிராகி, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய தெய்வ விக்கிரகங்கள் எழிலோடு பதிக்கப்பட்டுள்ளன.
அம்பாள் சன்னதியின் எதிரே 1981ஆம் ஆண்டு மயிலை குருஜி அவர்களால் துவக்கி வைக்கப்பட்ட நவசக்தி ஜோதி எனும் நந்தா விளக்குகள் அணையாமல் 45 வருடங்களாக எரிந்து வருவது இக்கோவில் சிறப்புகளில் ஒன்றாக விளங்குகிறது. இங்குள்ள நந்தி சிலைக்கு பின்னால் ஒரு மண் விளக்கில் பக்தர்கள் தங்கள் கைகளை வைக்கும் போது விளக்கு சுழலும் என்று கூறப்படுகிறது. அப்படி சுழன்றால் வேண்டியவர்களின் விருப்பம் நிறைவேறியதை குறிப்பதாக பக்தர்கள் நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர். இத்தலத்து சிவன் பத்ம விமானத்தின் கீழ் அருள்பாலித்த நிலையில் சிவன் சன்னதியின் பின்புறம் திருப்பதி அமைப்பில் வேங்கடேச பெருமாள் காட்சி தருகிறார். இவ்வாலயத்தின் கல்யாண மண்டபம் மற்றும் வசந்த மண்டபத்தின் அற்புதமான கட்டடக்கலை, தூண்களில் உள்ள நுணுக்கமான புடைப்பு சிற்பங்கள் விஜயநகர கோயில் கட்டடக்கலையின் மேன்மையை பறைசாற்றுகிறது. கல்யாண மண்டபத்தில் மற்றும் வசந்த மண்டபங்களில் வெண்ணெய் பானையுடன் கிருஷ்ணர், பைரவர், நடராஜர், சரபேஸ்வரர், சிவமூர்த்தங்கள், கண்ணப்பர் வரலாறு, நரசிம்மரின் பாதம் அருகில் வணங்கியபடி கருடாழ்வார், மத்தளம் வாசிக்கும் பெருமாள், மகரிஷி யோகாசனம் செய்யும் சிற்பம், மேல் விதானத்தை தாங்கும் கிளிகள் என கண்ணை கவரும் பலவிதமான சிற்பங்கள் கலைஞர்களின் படைப்பாற்றலை காட்டுகிறது. சிவன் ருத்ராட்ச பந்தலின் கீழ் காட்சி தந்து நோய் நீக்குபவராக அருளுவதால் ஜுரகண்டேஸ்வரர் என்றும் பக்தர்களால் அழைக்கப்படுகிறார். பக்தர்கள் இங்குள்ள சிவலிங்கத்திற்கு அதிகளவில் ருத்ராபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்ளும் நிலையில் பெண்கள் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்க அவர்கள் அணிந்திருக்கும் திருமாங்கல்யத்தை காணிக்கையாக செலுத்தி வணங்கும் வழக்கமும் இருக்கிறது. ஐப்பசி பௌர்ணமியில் சிவனுக்கு அன்னாபிஷேகம், அம்பிகைக்கு காய்கறி பழங்களால் அலங்கரிக்கும் சாகம்பரி உற்சவமும் நடக்கிறது. இவ்வேளையில் சிவன் அம்பிகையை தரிசித்தால் அன்னத்திற்கும் விளைபொருட்களுக்கும் குறையில்லாத நிலை ஏற்படும் என்கின்றனர் ஆன்மீக நெஞ்சங்கள். அகழியாலும் பிரம்மாண்ட கோட்டை சுவர்களால் சூழப்பட்ட இந்த கோயிலின் அற்புதங்களை காணவும் அங்குள்ள இறைவனின் அருளை பெறவும் நாமும் அப்புண்ணிய தலத்தில் கால் பதிப்போம். மாலை முரசு தொலைக்காட்சியின் சர்வபக்தி மயம் நிகழ்ச்சிக்காக வேலூர் செய்தியாளர் பிரகாஷுடன் நந்தகுமார்.